எழுதி கொடுத்த மாதிரி எல்லாருமே ஒரே டைலாகாக பேசி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஒரு வைரலாக போச்சு. என்னென்னா, இப்போ நான் சொல்ல போகிறது ஷாக்கிங்காக இருக்கும். இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி இந்த கட்சிக்கு ப்ரொமோஷன் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு கால் வந்தது. நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக டைரெக்டாக பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போயிடுறேன். ஸோ எனக்கு இது முன்னாடியே ஒரு கால் வந்தது. நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு வீடியோவை பண்ணலான்னு சொல்லிட்டு. நீங்களே கேளுங்க ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னு.
ரெண்டு மாதிரியும் இருக்கு.
Okay ma'am.
இது வந்து இப்போ அப்கமிங்ல நிறைய கேம்பெயின்ஸ் வரும் எலெக்ஷன் வர்றதுனால. ஸோ பர் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து 3 to 4 promotions வந்துடும்.
Okay ma'am, இது ஆக்சுவலி ஒன்லி ஃபார் dmkக்கான கேம்பெயின் தான் இது.
ஆமாம், dmkக்கும் ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸஸ் இல்லை. இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின்லாம் கவர்மெண்ட்டோட தான் அது வந்து. ஸோ அந்த மாதிரியான கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் வரும்.
Okay ma'am. Okay.
dmkனா நீங்கள் டேரெக்டாக dmkக்கு ஓட்டு போடுங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. லைக் வந்து இன்டெரக்டாக தான் நீங்கள் பேச.
இல்லை, எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா, கேம்பெயின் அவங்க கேட்குறதே dmk பண்ண சொல்லி தான் கேட்குறாங்க இன்ஃப்ளூயன்சர்ஸை. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேசுகிறது டைரெக்டாக.